அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலும் இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கும்பராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ராசியின் அதிபதி ஜென்மராசியை விட்டு விலகி இருப்பதால் சில சிரமம் நிச்சயமாக குறைகிறது. அடுத்த வாரத்திலிருந்து குருவும் வக்ரகதியில் திரும்புகிறார். எனவே எதிர்பாராத நல்ல மாறுதல்களும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலிமை வாய்ந்தவரும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் நேர்கதியில் சஞ்சரிக்கிறாருங்க. அடுத்த வாரம் பனிரெண்டாம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புவார். அதற்கு முன்னதாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் பொதுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ரகதியில் திரும்புவதை விட நேர்கதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் நல்ல மாற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அவருடைய சுப பார்வை சிம்மம், துலாம் மற்றும் தனுசு ஆகிய இடங்கள்ல படுகிறதுங்க. இந்த சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான பாதிப்புகள் விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் எதிர்பார்ப்புகள் நிறைந்த ஒரு வாரமாகவும் அவை பூர்த்தி ஆவதற்கான நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் குருவின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. சனியை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. முழு ஆட்சி பலத்துடன் அமர்ந்திருந்தாலும் இந்த வாரம் முழுவதும் அவர் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். மேலும் சனியின் பார்வை விருச்சகம், கடகம் மற்றும் மேசம் ஆகிய ராசிகளின் மீது விழுகிறதுங்க. இப்படி சனியின் பார்வை பதிந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஏனென்றால் அவரது பகை கிரகங்கள் மீது படவில்லை. அவருக்கு இணையாகவும் சமகிரகமாகவும் இருக்கக்கூடிய குரு ராகுவின் மீதும் அவருடைய நட்பு கிரகமாகிய சுக்கிரன் மீதும் படுகிறதுங்க. சுக்கிரனின் பார்வையும் சனி மீது படுவதால் இரண்டு கிரக நிலைகளுமே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. எனவே திடீர் பல மாற்றங்கள் நிறைவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் மிக அதீதமாக இருக்கிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாயின் பார்வை மிதுனம், மீனம் மற்றும் கும்பம் ஆகிய ராசிகளின் மீது விழுகிறது. பொதுவாகவே கன்னி ராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் வற்றாத கடலும் வற்றிவிடும் என்பார்கள். அது பருவநிலை மாற்றத்தை மிக தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் பணிகளில் சற்று கூடுதல் கவனமும் நிதானமும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. சூரியனை பொறுத்த வரைக்கும் முழு ஆட்சி பலத்துடன் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சூரியன் முழு ஆட்சி பலத்துடன் அமர்ந்திருப்பது அரசாங்க அலுவலக பணிகள் அனைத்தும் மிக சிறப்பாகவும் பெரிய அளவிற்கு தொய்வை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை மிக விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எந்த பணியை மேற்கொண்டாலும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது இந்த தருணத்தில். சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் கடகராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் தனித்துவம் பெற்று சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சில சிரமங்கள் குறைந்து பொருளாதார ரீதியாக எதிர்பாராத திடீர் பணவரவும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிக அபரிவிதமாக உருவாகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கடன் சார்ந்த தொல்லைகளிலும் சற்று நிம்மதி பிறப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. புதனை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி பெற்று அவரது அதிநட்பு வீடான சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இன்னும் சில வாரங்கள்ல முழு ஆட்சி பலத்துடன் அமர போகிறார். உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. அதற்கு முன்னதாக அவரது அதிநட்பு வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல மிக தெளிந்த அறிவாற்றலையும் பல்வேறு விதமான கஷ்டமான சூழ்நிலைகளை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த ஞானத்தை கொடுக்கிறாருங்க. புதனின் அமைப்பு காரணமாக பல இக்கட்டான கடினமான சூழ்நிலைகளை கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு மேச ராசியிலும் கேது துலாம் ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர். இந்த இரண்டு கிரக நிலைகளும் மிக விரைவில், குறிப்பாக இன்னும் ஒரு மாதத்தில் ராகு கேது பயிற்சியானது நடைபெற இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் இந்த கிரகநிலைகளின் அமைப்பால் பெரிய அளவிற்கு சிரமம் வராது. கிரகநிலைகள் மாற்றமடைந்து இரண்டு மாதத்திற்குள் மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த தருணத்தில் ராகு கேதுவின் அமைப்பால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் சந்திரன் இல்லை. சந்திரன் மிக வலுவாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான குழப்பத்தை ஏற்படுத்திய விஷயங்கள் அனைத்தும் தற்போதைக்கு விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. சூரியனும் புதனும் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. ஏனென்றால் ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. குடும்பத்தில் பல்வேறு விதமான தடையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த பல விஷயங்கள் தற்போது சாதகமாக மாறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது புதிய முயற்சிகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் நல்ல வரவேற்பு கிடைக்கக்கூடிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தம்பதிகளுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்ட சூழ்நிலை மாறி தற்போது இணக்கமான சூழ்நிலையும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் எந்த முயற்சியை குடும்ப ரீதியாக வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். அவை நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. குடும்பத்தில் உறுப்பினர்கள் மத்தியில் நல்ல நிம்மதி கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குங்க. படிப்படியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில மிக சிறந்த முன்னேற்றமும் வெற்றியும் கிடைப்பதற்கான வாய்ப்பு அபரிவிதமாக இருக்கிறது. புதிய தொழில் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்கள்ல நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பல தடைப்பட்ட காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறது. செவ்வாய் இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. எனவே விவசாயம் சார்ந்த பணிகளை சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் எதிர்கொள்ளுங்கள். திட்டமிட்டு அனைத்து விதமான காரியங்களிலும் செயல்பட்டால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. புதிதாக நிலபுலங்கள் வாங்கும் போது அதை சிந்தித்து வாங்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். நிறைந்து கிடைத்தாலும் அவற்றை தக்க வைத்துக் கொள்வதற்காக சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல காரிய தடைகள் வந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் ராகு கேதுவும் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத நன்மைகள் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடந்த சில மாதங்களாக இருந்த பலவிதமான பல பிரச்சனைகள் தற்போது குறைவதற்கான வாய்ப்பு சனி மற்றும் குரு கிரகநிலையின் அமைப்பு காரணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. எனவே எனவே இந்த தருணத்தில் சிரமங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரும்பாலும் பல்வேறு விதமான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பல சுப காரியங்கள் இனிதே நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. இப்படி பல நன்மைகள் நிறைந்திருந்தாலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய விஷயமாக பார்க்கப்படுவது ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாங்க. ஏனென்றால் செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கிறார். எனவே உணவு பழக்க வழக்கத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். வீண் தீவிர வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதுபோன்ற விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். அதீத செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் எதிர்பாராத வம்பு தும்புகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே இந்த தருணத்தில் எந்த பணியை செய்தாலும் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்தால் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலம் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்த பலனும் முன்னேற்றமும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.